அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பவனமுத்தாசனா. ஸோ அருமையான ஒரு யோகாசனம், எல்லாரும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு பயிற்சி. ஸோ இதோட பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல், அப்புறம் கேஸ் ட்ரபுள், வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை, அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டு கூட இதை செய்யலாம், இன்சுலின் சுரக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா பலன்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம், எல்லாரும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு ஆசனம் தான். ஸோ இந்த ஆசனத்தை இப்போ எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி செய்கிறது, இப்போ யோகாவே செய்யாதவங்க, நான் இது வரைக்கும் யோகாவே செஞ்சது கிடையாது அப்படிங்கிறவங்க கூட இந்த ஆசனத்தை வந்து எளிமையாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். ஸோ முதல்ல அந்த மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ முதல்ல ஒரு ஒரு பக்கமாக பண்ணுவோம், அப்புறமா ரெண்டு காலையும் சேர்த்து வச்சும் பண்ணலாம். ஸோ முதல்ல இப்போ நான் வலது கால் பண்ணுறேன். இந்த மாதிரி படுத்துட்டு இந்த வலது கால் முட்டியை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. ஸோ இடது கால் நேராகவே இருக்கட்டும், காலை மடக்க வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க. இந்த வலது காலை மட்டும் இந்த மாதிரி மடக்கினோம். மடக்கிட்டு உங்கள் ரெண்டு கையையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சு இந்த முட்டியை இந்த மாதிரி பிடிச்சிக்கணும், லாக் பண்ணி. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் இதில் என்ன பண்ணாமலா, அதுக்கப்புறம் மெதுவாக அப்படியே தலையை தூக்கி இந்த முட்டியை வச்சு உங்களோட சின்ன டச் பண்ண முடியுமான்னு பார்க்கணும் முதல்ல. ஸோ இந்த மாதிரி எனக்கு தொட முடியுது அப்படின்னா இதில் ஒரு ஃபைவ் கவுண்ட் டென் கவுண்ட் அப்படியே வச்சுருக்கலாம். இப்போ வந்து இந்த வயிறு வந்து எனக்கு அதிகமாக இருக்குது, தொப்பை இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, என்னால் இதுக்கு மேலே கொண்டு வர முடியல, பரவாயில்ல. நீங்கள் இந்த கால் மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ தூரம் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ தூரம் வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறமா மெதுவாக தலையை தூக்குங்க. கேப் இருந்தாலும் பரவாயில்ல, ஆரம்பத்தில் இந்த மாதிரி செய்யுங்க. ஸோ இந்த கேப் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஒரு ஸ்ட்ரெச் கொடுக்கணும், ஸ்லோவாக இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ டெய்லி நீங்கள் பண்ணிங்கன்னா வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இதில் நெத்தியை கூட வச்சு பார்க்கலாம். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி டச் பண்ணால் தான் எனக்கு பலன் கிடைக்குமோ அப்படிலாம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தலையை மெதுவாக தூக்குனீங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த அழுத்தம் கிடைச்சாலே நல்ல பலன் கிடைக்கும். ஸோ முதல்ல இந்த மாதிரி ஒரு பக்கம் செஞ்சு பார்க்கணும். ஸோ இதை முடித்ததுக்கப்புறம் அடுத்த அடுத்த பக்கம் அதே மாதிரி கால் முட்டியை மடக்கணும், கையை லாக் பண்ணி இந்த மாதிரி முட்டியை பிடிச்சிட்டு மெதுவாக உங்களோட சின்ன டச் பண்ணி பார்க்கணும், தொட பார்க்கணும். அதுக்கப்புறம் நெத்தி.
சிலவங்களுக்கு நெத்தி பண்ணுறது ஈஸியாக இருக்கும், சின் பண்ணுறதா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நெத்தி வச்சு பண்ணுறது எளிமையாக இருக்குன்னா அதே செஞ்சிடலாம். ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ இதை ஒரு ஒரு பக்கமாக முதல்ல பண்ணணும். இதை நல்லா செஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி ரெண்டு காலை சேர்த்து வச்சு பண்ணணும். ஸோ காலை சேர்த்துக்கணும், ரெண்டு காலை இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். முட்டியை சேர்த்து வச்சுக்கோங்க. சிலவங்களுக்கு முட்டியை சேர்த்து வைக்க முடியாது, இடைவெளி இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி வச்சுட்டு பாதத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி எவ்வளோ தூரம் ப்ரெஸ் பண்ண முடியுமோ இந்த மாதிரி வயிறோடு சேர்த்து வச்சுட்டு அப்புறமா மெதுவாக தலையை தூக்கி அப்படியே என்ன செய்யணும், டச் பண்ணி பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. இதில் என்னென்னா சில பேருக்கு இந்த கையை அப்படி லாக் பண்ணி பண்ண முடியாது. என்னால் அப்படி ரொம்ப லாக் பண்ணி பிடிக்க முடியல, எனக்கு கால் பெருசாக இருக்குது, இந்த மாதிரி எனக்கு லாக் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் எப்படி கூட பிடிச்சிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுட்டு கையை இந்த மாதிரி சும்மா சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதல்ல லேசாக அப்படியே காலை மடக்கி முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்புறமா தலையை தூக்குங்க. One two three four five six. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு ஸ்டேஜுமே வந்து முதல்ல ஆரம்பத்தில் நல்லா பண்ணணும். ஸோ நல்லா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த பவன முத்தாசனத்தை ஒரு மூமெண்ட்டோட சேர்த்து பண்ணணும். ஸோ நம்ம இப்போ த தஞ்சாவூர் பொம்மையை வந்து இப்படி ஆட்டி விட்டோம்னா எப்படி வந்து ஆடிட்டே இருக்குமோ, ஸோ அதே மூமெண்ட்டில் நம்ம பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி உட்காந்துக்கணும். காலை மடக்கி வச்சு உட்காந்துட்டு அதே மாதிரி கால் முட்டியை இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும், மெதுவாக அப்படியே பின்னாடி படுக்கணும். இதே பொசிஷனுக்கு எந்திரிச்சு வந்துடணும். ரொம்ப வேகமாக பண்ணக்கூடாது. பேக் பெயின் இருக்கிறவங்க முதுகு வலி இருக்கும் போதெல்லாம் அந்த பயிற்சி செய்யக்கூடாது. ஸோ வலிலாம் இல்லை, எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க டைமில் தான் செஞ்சு பார்க்கணும். இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்ல பிரச்சனை இருக்கவங்களாம் அந்த பயிற்சிலாம் நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்டலாம் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் அந்த பயிற்சியை செஞ்சு பார்க்கணும். ஏன்னா இது ஃபார்வர்ட் பெண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும், மெதுவாக அப்படியே பின்னாடி படுக்கணும், அப்படியே வந்துடணும். இதில் மெதுவாக ஒரு டென் கவுண்ட் செஞ்சு பார்க்கணும். ரொம்ப வெயிட் இருக்கவங்களால ஆரம்பத்தில் அந்த ஃப்ளோ வந்து கிடைக்காது. நீங்கள் பின்னாடி படுக்கும்போது ரொம்ப கவனமாக பண்ணணும். போய் தலை வந்து இடிச்சிடக்கூடாது. அதனால் தலையை லேசாக தூக்கியே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் படுத்துட்டு கூட அப்படியே மூவ்மெண்ட் கொடுக்கலாம், லேசாக இருந்தால் கூட போதும். ஸோ அப்புறம் ரெகுலராக செய்ய செய்ய இந்த மாதிரி வந்துடும்.
நீங்கள் ப உட்காந்துட்டு ஸ்டார்ட் பண்ணால் தான் அந்த ஃப்ளோ கிடைக்கும். நீங்கள் படுத்துட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஆரம்பத்தில் இந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ இதில் நீங்கள் ஒரு பத்து கவுண்ட் வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ இதை முடிச்சுட்டு அப்புறமா அப்படியே மெதுவாக படுத்துடணும். ஸோ படுத்துட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும், அதில் மூச்சு இழுத்து விடணும். ஸோ நம்ம இப்போ பார்த்த இந்த பவன முத்தாசனத்தை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரணும். காலையிலேயும் செய்யணும், சாயங்காலமும் செய்யணும். சாப்பிட்ட உடனே வந்து இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் வெறும் வயிற்றுல செய்யலாம். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க வந்து காலையில் வந்து மோஷன் வரலைன்னா கூட இந்த பயிற்சியை வந்து செஞ்சு பார்க்கணும். தொடர்ச்சியாக செய்யும்போது அந்த மோஷன் பிரச்சனை வந்து சரியாயிரும். இப்போ நம்ம நார்மலாக எல்லோரும் சொல்கிறது என்னென்னா, காலையில் வந்து வயிறை வந்து காலியாக வச்சுட்டு தான் யோகா செய்யணும், மோஷன் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதான் ரொம்ப நல்லது. பட் மோஷன் பிரச்சனை இருக்கிறவங்க மோஷன் வர போகாட்டாலும் காலையில் இந்த பயிற்சியை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த மோஷன் பிரச்சனை வந்து சரியாயிரும். ஸோ பேக் பெயின் இருக்கவங்க கொஞ்சம் பார்த்து அவங்களோட கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத பொறுத்து இந்த பயிற்சியை செஞ்சால் போதும். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த பவன முத்தாசனம் வந்து இந்த ஃப்ளோவாக நீங்கள் பண்ணும்போது உடம்புக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ ரத்தம் வந்து தேங்காமல் உடலுக்கு எல்லா பக்கமும் இந்த பிளட்டு ஃப்ளோ வந்து நல்லா இருக்கிறதுனால ஸோ நிறையா நோய்களை வந்து நிறைய நோய்கள் வந்து இதில் வந்து குணமாகும். ஸோ அதனால் தொடர்ச்சியாக அந்த பயிற்சியை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதோட பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.